அவர் நடித்த ஒரு படத்துல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு காட்சியில நடிக்கும் போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதாப்பா அப்படின்ற ஒரு காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில்?
ரெட் ஜெயண்ட் ஓனருக்கு தெரியாதா? அமரன் படம் என்ன எங்க தலைவர் விஜய் ப்ரொடியூஸ் பண்ணாரா? அமரன் படம் ரெட் ஜெயண்ட் தானே தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்க. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாலும் டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு? அமரன் படத்துல தீவிரவாதிகள் எப்படி காமிச்சிங்க? ரெண்டாவது தம்பி, சினிமா என்பது ஒரு தொழில், அரசியல் என்பது ஒரு தொண்டு. இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டல. ஒரு உண்மை கதை அடிப்படையில் அமரன் எடுக்கிறாங்க. அதுல இருந்த தீவிரவாதிகள் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கமாக அது இருந்தது. எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் கிடையாது, பயங்கரவாதிகள் கிடையாது, நமக்கு ஏற்பு கிடையாது. ஒரு படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் செய்கிற பொழுது அதில் டைரக்டரினுடைய கற்பனைக்கு வலு சேர்த்து அந்த தயாரிப்பாளர் கொண்டு வந்து வெளியில சேர்க்கிறதுல மிகப்பெரிய பங்கு இருக்கு. தளபதி விஜய் அவர்களினுடைய எத்தனை படத்தை ரெட் ஜெயண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. ஒரு படத்தை வச்சு நீங்க குற்றச்சாட்டு சொல்லுங்கன்னா அந்த எல்லா வகையான பொருத்த படம் ரெட் ஜெயின்ட்டுக்கும் பொருந்தும். எங்க போச்சு? ஏழாம் அறிவுல அவரே ஒப்புதல் வாக்குமூலம் சொல்லியிருக்கிறார். ஏழாம் அறிவுல தமிழர்கள் விரோதமான வசனம் இருந்த போது எனக்கே அதை பத்தி புரிதல் இல்லை. ஏழாம் அறிவு வந்து ஆண்டு என்னன்னு கூகுள் பண்ணிக்கங்க. அப்புறம் அண்ணன் சூர்யா சொல்லி தான் நானே மாத்திட்டேன். யாரு? துணை முதல்வர் சொல்றாரு. இவ்வளவுதானே உங்க அரசியல் புரிதல். ஆக நீங்க சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு என்பது வேற வழி இல்லாம அவரை சிறுமைப்படுத்தணும் என்பதற்காக கட்டமைக்கப்படுற பொய் நரேட்டிவ், அதுக்கு ஈல்ட் ஆகாதீங்க. நமக்கு தெரியும்ல, அவர் இந்த இஃப்தார் நோம்புல மட்டும் கலந்துக்கல. என்கிட்ட போட்டோ இருக்கு, நான் காட்டவா? காலங்காலமா அவர் இஃப்தார் அப்போ நோம்பு இருக்கக்கூடிய மனிதர். இஸ்லாமிய சொந்தங்கள் குறித்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு இடத்துல அவர்களை வைத்து பார்க்கக்கூடியவர். அவரே ஒரு சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர் தான். அவரே நீங்க வந்து ஜோசப் விஜய், ஜோசப் விஜய், ஆமாண்டா நான் ஜோசப் விஜய்னு பல ராஜாக்களுக்கு பதில் சொன்ன மனிதர் எங்க தலைவர். அதனால இவரை வந்து எப்படி வீழ்த்தலாம், என்ன பண்ணலாம், இவர் ஏதாவது பண்ணுமேன்னு உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு இது மாதிரியான பொய் அஜெண்டா, பொய் நரேட்டிவ், அவதூறு சேற்றையெல்லாம் வாரி இழைக்கிறாங்க. உண்மையிலே யார் இஸ்லாமியர்கள் விரோதினா அவர்களை குறித்து தரம் தாழ்ந்து அவர்களினுடைய உருவத்தை அவர்களை வந்து எச்சசோறுன்னு சொல்றது, மேடை போட்டு பேசி அவரை கைது பண்ணாம இன்னும் விட்டு வச்சிருக்கிறது, அவரை கூட்டு போய் முதலமைச்சர் பார்க்கறது, துணை முதல்வர் பார்க்கறது. அவரே சொல்றாரு, பெரியவர் முறைக்கிறாரு, சின்னவர் நீ பேசு நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. இப்ப இதான் பேச சொன்னாரா? அப்ப இவங்க தான் உண்மையிலேயே இந்த தேசத்தின் அரசியல் பயங்கரவாதிகள்னா அது திமுக தான்.